பெருமை மிகு மல்லிகா தியாகராஜன் அவர்கள் ஒரு பேனியன் ட்ரீ மாதிரி, ஒரு பெரிய ஆலமரம். உறவுக்கு கை கொடுப்பவர், உரிமைக்கு குரல் கொடுப்பவர். எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு. எங்கள் அம்மா 10ஆவது தான் படிச்சிருக்கு, பாதி பேர் என்னோட படித்தாங்கடின்னும். ஏன்னா கலைமகள் கல்லூரியில் எந்த மீட்டிங் போனாலும் நல்லா பேசுனியாடி, எல்லாரும் கை தட்டினாங்களான்னு கேட்கறதுக்கு ஒரு அம்மா ஆச்சி சொன்னாங்க, என்னடி இப்போ பேச வர்றியா இல்லை உங்கள் ஆத்தாட்ட சொல்லவா அப்படின்னாங்க. இல்லாச்சி எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வர மாதிரி வந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு. நான் காவிரி பூம்பட்டத்தை பேச போயிருந்தேன். அப்போ என்னை ரெண்டு ஆச்சி குறு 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 குருன்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஆச்சி கேச்சு, யாருடி இவ, இவ தான் பேசுகிறவளாம், எந்த ஊரு, கொப்பனாவட்டி, பிறந்தது valayapatty, நல்லா பேசுவாளா, பேசுவா அப்படின்ச்சு. ஒரு செட்டியார் என்னைய அறிமுகப்படுத்தும் போது கமலா பழனியப்பன் அறிமுகப்படுத்திட்டாங்க. நம்ம மாமாவுக்கு இருக்கிறது நமக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி தானே, இதனடா கமலா பழனியப்பன் சொல்கிறாங்களேன்னு. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் பாடுறது அந்தாச்சி, நான் பேசுறாச்சி அப்படின்னு.